Hello friends, happy Bhogi. இங்கே வெண்ணிலாவோட ரூமில் வந்து வெண்ணிலா வந்து பழசெல்லாம் எரிச்சின்னும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் வெண்ணிலாவுக்கு வந்து பழசு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சுங்க. இங்கே விஜயோட பேரை வந்து விஜய் விஜய் விஜய்னு கூப்பிட்டுனே இருக்கிற டைமில் அந்த இடத்துல நம்ம ராகினி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இவ விஜய் பேரை சொல்லிட்டா போதும்டா, இந்த வீட்டை கொளுத்துறதுக்கு இந்த ஒரு மந்திர சொல்லே போதும்டான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக போகிற டைமில் காவேரி வந்து சாப்பாடு எடுத்துன்னு போவாங்க நம்ம வெண்ணிலாவுக்கு. அந்த இடத்துல வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு வாங்க சாப்பிடுங்கன்னு கொடுக்குற டைமில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை தான் எடுத்துன்னு வந்துருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னும் போது அந்த இடத்துல காவேரியை பார்த்துட்டு வெண்ணிலா வந்து சொல்லுவாங்க, விஜய் விஜய் விஜய்னோடனே ஐயோ அப்பா, காவேரியோட மனசில் வந்து கொழுந்து விட்டு எரிய போதுங்க இல்லாத நெருப்பெல்லாம். ஏன் இப்படி ஆச்சு வெண்ணிலா, வேண்டாம் பேசாத அமைதியாருமான்னு சொல்லணும்னு தோணுது. ஆனாங்க பட்டியை கிளப்புறாங்க. வெண்ணிலாவோட ரோல் வந்து வேற லெவல்.